வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இந்திய அணி. இந்திய அணி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்திய அணி ஃபைனல் போனதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். டாஸில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. வழக்கம் போல் தொடக்க ஆட்டக்காரர்கள் ரோஹித், விராட் கோலி ஆட வந்தாங்க. ரோஹித் ஆரம்பத்திலிருந்தே நல்லா ஆடிக்கிட்டு இருந்தார். கோலி 9 ரன்னில் அவுட் ஆகி வெளியேறினார். ரிஷப் பந்த் 4 ரன்கள் எடுத்து அவுட் ஆகிட்டார். அடுத்து சூரியகுமாரோட ரோஹித் சர்மா சேர்ந்து விளையாடினார். ஜெயிச்சே ஆகணுங்கிற நினைப்போட ஆடிக்கிட்டு இருந்தார் ரோஹித். சூரியகுமாரும் ரோஹித்தும் சேர்ந்து 73 ரன்கள் எடுத்திருந்தாங்க. ரோஹித் 57 ரன் எடுத்து ஆட்டம் இழந்தார். அரை சதத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த போது சூரியகுமார் 47 ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். அவரை தொடர்ந்து வந்த ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல் ஆகியோர் கணிசமான ரன்கள் எடுத்தார்கள். இந்திய அணி ஸ்கோர் உயரத் தொடங்கியது. நம்ம ஆறுசாமி என்கிற சிவம் தூபே லேட்டாக வந்தாலும் சிறப்பாக விளையாடுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்தார். தூபே டக் அவுட் ஆகி வெளியேறினார். நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் இந்திய அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 171 ரன்கள் எடுத்திருந்தனர். இங்கிலாந்து தரப்பில் அதிகப்படியாக கிறிஸ் ஜோர்டன் 3 விக்கெட்டுகளை எடுத்தார். 172 ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற இலக்குடன் களம் இறங்கிய இங்கிலாந்து அணி 103 ரன்களிலே ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக ஹாரி புரூக் மட்டுமே 25 ரன்கள் எடுத்திருந்தார். இந்திய பந்து வீச்சாளர்களின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் ஆல் அவுட் ஆனார்கள் இங்கிலாந்து அணியினர். முதல் 3 ஓவர்களில் 26 ரன்களை எடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. அக்ஷர் பட்டேல் தொடங்கி வைத்த விக்கெட் மளமளவென அனைத்து விக்கெட்டும் சரிந்து விழுந்தது. பேட்டிங், பவுலிங் இரண்டிலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள் இந்திய அணி வீரர்கள். நடப்பு தொடரில் எந்த அணியினரிடமும் தோற்காமல் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்திருக்கிறது இந்திய அணி. இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவுடன் மோதுகிறது இந்திய அணி. 2011க்கு பிறகு 2024ஆம் ஆண்டிற்கான உலகக்கோப்பையை இந்திய அணி கைப்பற்றும் என்று இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹித் தலைமையிலான இந்திய அணி கண்டிப்பாக நிறைவேற்றுவார்கள் என்று நம்புவோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.